மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 68. எழுதுகோல். ஆயத்து 1 முதல் 52 வரை. நூன், இறைவனின் ஒளி. எழுதுகோல் மீதும் இன்னும் அவர்கள் எழுதுவதன் மீதும் சத்தியமாக. உம்முடைய இறைவன் அருட்கொடையினால் நீர் பைத்தியக்காரர் அல்லர். இன்னும் உமக்கு குறைவே இல்லாத நற்கூலி நிச்சயமாக இருக்கிறது. மேலும் நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணம் உடையவராகவே இருக்கின்றீர். எனவே வெகு சீக்கிரத்தில் நீரும் பார்ப்பீர், அவர்களும் பார்ப்பார்கள். உங்களில் எவர் சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர் என்பதை. உம்முடைய இறைவன் அவனுடைய வழியை விட்டும் தவறியவர்கள் யார் என்பதை நிச்சயமாக நன்கறிவான். நேர்வழி பெற்றோரையும் அவன் நன்கு அறிவான். எனவே பொய்ப்பிப்பவர்களுக்கு நீர் வழிபடாதீர். நீர் தளர்த்தினால் தாங்களும் தளர்ந்து போகலாம் என்று அவர்கள் விரும்புகின்றனர். அன்றியும் இழிவானவனான அதிகம் சத்தியம் செய்யும் ஒவ்வொருவனுக்கும் நீர் வழிபடாதீர். குறைகூறித் திரிபவன், கோல் சொல்லிக் கொண்டு நடப்பவன், நன்மையானவற்றை தடுத்துக் கொண்டிருப்பவன், வரம்பு மீறிய பெரும் பாவி, கடின சித்தமுடையவன், அப்பால் இழி பிறப்பும் உடையவன், பெரும் செல்வமும் ஆண்மக்களும் உள்ளவனாக அவன் இருப்பதால் நம் அத்தாட்சிகள் அவனுக்கு விளக்கப்பட்டால் இவை முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று அவன் கூறுகின்றான். விரைவிலேயே அவனுடைய மூக்கின் மீது அடையாளமிடுவோம். நிச்சயமாக நாம் தோட்டமுடையவர்களை சோதித்தது போலவே நாம் அவர்களை சோதித்தோம். அவர்கள் அதிலுள்ள கனிகளை அதிகாலையில் சென்று பறித்து விடுவோம் என்று சத்தியம் செய்தார்கள். அல்லாஹ் நாடினால் என்று அவர்கள் கூறவில்லை. எனவே அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது உம் இறைவனிடமிருந்து சுற்றக்கூடியது சுற்றி அழித்து விட்டது.
காலையில் கருத்த சாம்பலை போல் ஆகியிருந்தது. காலையில் எழுந்த அவர்கள் ஒருவரை ஒருவர் அழைத்தனர். நீங்கள் கனிகளை பறிப்பவர்களாக இருந்தால் உங்கள் தோட்டத்திற்கு அதிகாலையில் செல்லுங்கள். எனவே அவர்கள் மெதுவாக பேசிக்கொண்டு சென்றனர். எந்த ஏழை எளியவரும் இன்று உங்களிடம் அதில் நிச்சயமாக பிரவேசிக்க கூடாது. உறுதியுடன் சக்தி உடையவர்களாக காலையில் சென்றனர். ஆனால் அவர்கள் அதை கண்டபோது, நிச்சயமாக நாம் வழி தவறி வந்துவிட்டோம் என்று கூறினார்கள். இல்லை, நாம் தாம் பாக்கியம் இழந்தவர்களாக ஆகிவிட்டோம். அவர்களில் நடுநிலையுள்ள ஒருவர், நீங்கள் இறைவனின் தூய்மையை போற்றியிருக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு கூறவில்லையா என்று கூறினார். எங்கள் இறைவன் தூயவன், நாம் தாம் நிச்சயமாக அநியாயம் செய்தவர்கள் ஆகிவிட்டோம் என்றும் கூறினர். பின்னர் அவர்களில் சிலர் சிலரை நிந்தித்தவர்களாக முன்னோக்கினார்கள். அவர்கள் கூறினார்கள், எங்களுக்குண்டான கேடே, நிச்சயமாக நாம் வரம்பு மீறியவர்களாக இருந்தோம். எங்களுடைய இறைவன் இதைவிட மேலானதை எங்களுக்கு மாற்றித் தரக்கூடும். நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய இறைவன் மீதே ஆதரவு வைக்கின்றோம். இவ்வாறுதான் வேதனை வருகின்றது. அவர்கள் அறிந்து கொள்வார்களானால் மறுமையின் வேதனை மிகவும் பெரியது. நிச்சயமாக பயபக்தியுடையோருக்கு அவர்களுடைய இறைவனிடத்தில் சொர்க்கச் சோலைகள் உண்டு. நாம் சமாதானத்தை பேணுபவர்களை குற்றவாளிகள் போல் ஆக்குவோமா? உங்களுக்கு என்ன நேர்ந்தது? எவ்வாறு நீங்கள் தீர்ப்பு செய்கின்றீர்கள்? அல்லது உங்களிடம் ஏதாவது ஆதாரம் இருக்கின்றதா? அதில் நீங்கள் படித்திருக்கின்றீர்களா? நிச்சயமாக நீங்கள் உங்களுக்காக தெரிந்தெடுத்துக் கொள்வதே சரி என்று அதில் இருக்கின்றதா? அல்லது நீங்கள் தீர்ப்பு செய்து கொள்வதெல்லாம் இறுதி நாள் வரை உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்துக் கொண்டிருக்கும் என்று நம் உறுதி பிரமாணங்கள் உங்களிடம் இருக்கின்றனவா? அவர்களில் எவர் அதற்கு பொறுப்பேற்பவர் என்பதை நீர் அவர்களிடம் கேட்பீராக. அல்லது அவர்களுக்கு இணை வைக்கும் கூட்டாளிகள் தாம் இருக்கின்றார்களா? அவ்வாறாயின் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களுடைய கூட்டாளிகளை கொண்டு வரட்டும்.
கெண்டைக்காலின் உறுதியிழக்கும் நாளில் கட்டளைகளை நிறைவேற்றுங்கள் என்று அழைக்கப்படும். ஆனால் அவர்கள் அதற்கு இயலாதிருப்பார்கள். அவர்களுடைய பார்வைகள் கீழ் நோக்கியவையாக இருக்கும். இழிவு அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்களோ திடமாக இருந்தபோது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுமாறு அழைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருந்தனர். எனவே என்னையும் இந்த ஹதீஸை பொய்ப்பிப்போரையும் விட்டுவிடுவீராக. அவர்களே அறியாத விதத்தில் படிப்படியாக பிடிப்போம். அன்றியும் நான் அவர்களுக்கு அவகாசம் கொடுப்பேன். நிச்சயமாக என் திட்டம் உறுதியானது. நீர் அவர்களிடம் ஏதாவது கூலி கேட்டு அதனால் அவர்களுக்கு கடன் சுமை ஏற்பட்டுவிட்டதா? அல்லது மறைவான விஷயங்கள் அவர்களிடமிருந்து அவர்கள் எழுதுகின்றார்களா? ஆகவே உம்முடைய இறைவனின் கட்டளைக்காக நீர் பொறுத்திருப்பீராக. மீனில் இருந்தவரை போன்று ஆகிவிட வேண்டாம். அவர் துன்பம் நிறைந்தவராக அழைத்த போது அவருடைய இறைவனிடமிருந்து அருட்கொடை அவரை அடையாதிருந்திருந்தால் அவர் பழிக்கப்பட்டவராகவே வெட்ட வெளியில் எறியப்பட்டிருப்பார். ஆனால் அவருடைய இறைவன் அவரை தேர்ந்தெடுத்து அவரை நல்லவர்களில் நின்றும் ஆக்கினான். மேலும் எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் நல்லுபதேசத்தை கேட்கும்போது தங்களுடைய பார்வைகளால் உம்மை வீழ்த்திவிட நெருங்குகிறார்கள். நிச்சயமாக அவர் பைத்தியக்காரர் என்றும் கூறுகின்றனர். ஆனால் அது அகிலத்தார் அனைவருக்குமே நல் உபதேசமே அன்றி வேறில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.